ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்னத்திற்கு இந்த பதிவு மூன்று கிரக சேர்க்கை, சூரியன் புதன் சுக்கிரன் மீனராசியில் 4ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் சேர்க்கை பெறுகிறது. அதற்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். சனி நமக்கு இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறார். வீர தீர பராக்கிரமஸ்தானம்னு சொல்கிறது. நல்ல தன்னம்பிக்கையும் நல்ல தைரியமும் நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் ஒரு சிறு பிரயாணங்கள் பண்ணுறதும் ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்கறதுமான 3ஆம் இடத்துல சனி இருக்கார். அப்போ இந்த 3ஆம் இடத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக தான் இந்த 3 கிரகமும் செயல்பட போகுதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். சூரியன் நமக்கு பாக்யாதிபதி, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர், தந்தை வர்க்கத்தை குறிப்பவர், நமக்கு மேலதிகாரிகளை குறிப்பவர், தெய்வ நாட்டத்தை குறிப்பவர், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பவர். அப்படிப்பட்ட கிரகம் அந்த வீட்டுக்கு 8ஆம் வீட்டான 4ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு அது மைனஸ் தானே. அதே மாதிரி புதன் கிரகம் நமக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி, பார்ட்னர்ஷிப்பு, கணவன் மனைவி உறவு, கஸ்டமரு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வச்சிருக்கிற புதனும் 4ஆம் வீட்டில் சூரியனோட சேர்றார். இந்த சேர்க்கை நல்ல சேர்க்கை தானே. சூரியனும் புதனும் சேர்ந்துடுறாங்களே, நல்லா இருக்கும்ல. அப்போ 10ஆம் வீட்டு இந்த 2 கிரகமும் சேர்ந்து பார்க்குது இல்லையா, அது மாதிரி நல்ல ஒரு அமைப்பு தானே, தொழில் சார்ந்த நன்மைகள் நடக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அடுத்தது சுக்கிரன். இப்போ சுக்கிரன் எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி, 11ஆம் வீட்டுக்கு அதிபதி. 6ஆம் இடம் என்பது நம்ம வேலை பார்க்குறது, நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள். அதே நேரத்தில் அகம் சார்ந்து எடுக்கும்போது நோயை குறிப்பிடுது. நமக்கு ஒரு வேலை நோய் மட்டுமல்ல, அது கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் பணம் சார்ந்து எடுக்கும்போது குறிக்கும். அதே நமக்கு வழக்குகள் சார்ந்து எடுக்கும்போது யாரு கூடயாவது கணவன் மனைவி உறவுலையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு டிஸ்பியூட்லேயோ வழக்கு நடக்குதுன்னா அதுவும் 6ஆம் இடத்தை குறிக்கும். இப்போ அந்த கிரகமும் இங்கே 4ஆம் வீட்டில் சேர்ந்துருச்சு. அப்போ இந்த மூன்றும் சேர்ந்ததுங்கிறதுக்கு ஒரு பலன். இந்த மூன்றும் சேர்ந்து உட்கார்ந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சனி நட்சத்திரமான உத்திரட்டாதி, அந்த சனி 3ல் இருக்கிறதுக்கு ஒரு பலன். இப்படித்தான் நமக்கு அது வேலை செய்யும். இதனுடைய நிகழ்வு மார்ச் 17ஆம் தேதியிலிருந்து மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும். இப்போ சனி பெயர்ச்சி 29ல் ஆக போகுது. இருந்தாலும் அதுக்கு முன்னால் இந்த 3ல் இருக்கிற சனி மாதிரி இந்த 3 கிரகமும் வேலை செய்யுது.
அப்போ இந்த சூரியனோட சுக்கிரன் சேர்றது அப்படிங்கிறது வந்து இப்போ என்னதான் நம்ம தகப்பன் வழியில் நமக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட சூரியனும் 8ல் போகிறாரு, 6ஆம் அதிபதியான சுக்கிரனும் சேர்றாரு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதனால் வந்து சூரியனுக்கு சுக்கிரனுக்கு ஆகாது, அதனால் உறவுகள் முறையில் இது கொஞ்சம் மைனஸை கொடுக்குமோன்ற ஒரு அச்சம் இருக்குது. அதே மாதிரி தான் புதன். இப்போ புதன் வந்து நமக்கு தொழில் ஸ்தான கிரகம்னு நம்ம எடுத்துகிட்டு இந்த 6ஆம் இடத்தோடு சேரும் பொழுது, சூரியனோடு சேரும் பொழுது உற்பத்தி சார்ந்த தொழில்களில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுமான்ற ஒரு அச்சம். இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எந்த வீட்டுக்கு எந்த கிரகம் அதிபதிங்கிற பாயிண்டில் சொல்கிறது. ஆனால் இன்னும் டெப்த்தாக போனால் நம்ம சிஸ்டத்தில் நட்சத்திர ரீதியாக பார்க்கணும். இப்போ நம்ம லக்னத்தில் தான் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது. 5ஆம் வீட்டில் இருக்குது, 9ஆம் வீட்டில் இருக்குது. பரணி பூரம் பூராடம். இது வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குது, நமக்கு இறையருள் தெய்வ சகாயத்தை குறிக்குது, பூர்வீக சொத்துக்களை குறிக்குது, குழந்தை பாக்கியத்தை குறிக்குது, எல்லாருடையும் நட்பாகவும் உறவாகவும் சந்தோஷமாகவும் பழகிறத குறிக்குது. அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க சுக்கிரன் ஆனால் 4ஆம் வீட்டில் இருக்காருங்கும்போது வலுவிழந்து காணப்படுகிறாருன்னு எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிற இடத்துல இருந்து அது வந்து நெகட்டிவான இடத்துல இருக்குது. அப்போ இந்த விஷயமெல்லாம் அங்கே கொஞ்சம் சங்கடப்படுமே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ இவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கு சொல்யூஷனும் வச்சுருக்காரு. அந்த சொல்யூஷனை கொடுக்குறவர் தான் சனி. அந்த சனி நமக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுடைய பலன்கள் நமக்கு கெடுதலாக நடக்காமல் கெடுதலாக நடக்கிற மாதிரி காண்பித்து அதிலிருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவார் சனி பகவான். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு கெடுதலே கிடைக்காது, நல்லதாக நடக்கும். அதாவது ஒருத்தரை சந்திக்கிறதாகட்டும், ஒரு ஒப்பந்தங்கள் எழுதுகிறதாகட்டும், ஒரு ஆவணங்கள் தயாரிக்கிறதாகட்டும், ஒருத்தர் ஒருத்தர் பிரயாணம் பண்ணி போய் சந்திக்கிறதாகட்டும், பூர்வீகம் குலதெய்வம் சார்ந்த விஷயங்களாகட்டும், மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்போ ஒரு தைரியத்தை நமக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த 3 கிரகமும் உதவுது. பட் இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரடக்ஷன் இருக்கிறது இல்லையா, அதுதான் நமக்கு பார்த்துக்கணும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. அந்த ஆகாத தன்மை நாம் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி பழகக்கூடாது. இப்போ அந்நிய நபர்களோட பழகிறோம், திடீர்னு பகை வந்துடுது, நம்பினே மோசம் போனேன்னு நம்ம மனசு நினைக்கும். அதே மாதிரி அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தந்தை மகன் உறவு, தந்தை மகள் உறவில் தேவையில்லாத சில கருத்து வேறுபாடுகள். ஸோ இதெல்லாம் வந்து மைல்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
இப்போ இது எல்லாமே எல்லாருக்கும் தனுசு லக்னத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நடக்காது. உங்கள் ஜாதகப்படி சூரியன், புதன், சுக்கிரன், சனி இவர்கள் சம்பந்தப்பட்ட திசையோ புத்தியோ அந்தரமோ சுட்சமோ நடந்தால் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். மற்ற திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ ஒரு கோச்சாரத்தை எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய திசா புத்தி அந்தரத்தோடு பொருத்தி பார்க்கணும். சரி, இப்போ நம்ம இன்னும் டெப்த்தாக சொல்லப்போனால் நம்மளுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் தடைகள் பண்ணுறக்கூடிய கிரகம் அது, கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அது, விரயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அது அப்படின்னெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இந்த 3 கிரகத்தில் அந்த மாதிரி ஒரு ஆதிக்கம் பெற்றிருந்தால் நம்ம ஜனன ஜாதகப்படி நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இப்போ நான் சொன்ன அத்தனை பலன்களுமே நெகட்டிவாக இருக்கிறது நடக்கும். அதே இந்த 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இல்லாமல் இந்த 3 கிரகமும் சனியும் இருந்தார்களேயானால் நம்ம பாசிட்டிவாக நடக்கும். நம்ம இவ்வளவு தூரம் நெகட்டிவாக சொன்னதெல்லாம் நடக்காது, பாசிட்டிவாக நடக்கும். எப்படி பாசிட்டிவாக நடக்கும்னா, இப்போ 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் இது மாதிரி இந்த சூரியன், சுக்கிரன், புதன் தொடர்புகள் இருந்தால் தொழில் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் கிடைக்கும். அது நல்ல மாற்றமாக அமையும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் அமையும், வீடு மாற்றம் அமையும், டிரான்ஸ்ஃபர் அமையும். இது மாதிரி சில நல்ல விஷயங்களை இது அமைக்கும். இப்போ நமக்கு அதே கிரகங்கள் நமக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், 7ஆம் இடம் இந்த மாதிரியான ஆதிக்கம் பெற்றிருந்தால் நம்ம குறிகாட்டின்னு சொல்லுவோம், அதாவது உபநட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பெற்றிருந்தால் நமக்கு உறவுகள் சார்ந்து மேம்பாடுகள் தான் நடக்கும், கஷ்டமே நடக்காது. அதனால் எல்லாமே கோச்சாரம் என்பது திசாபுத்தியை வச்சு பார்க்கணும், டெப்த்தாக பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை இந்த மாதிரி பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்த்து உங்களுக்கு எந்த கிரகம் வேலையை கொடுக்குது, எந்த கிரகம் பணத்தை கொடுக்குது, எந்த கிரகம் கஷ்ட நஷ்டத்தை கொடுக்குது, எந்த கிரகம் திருமண விஷயங்கள் போன்ற சுபகாரியங்களை நடத்தி கொடுக்குது, இதையெல்லாம் ஒரு தடவை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கோச்சாரத்தை பார்த்தாலும் லக்னப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே பொருந்தி வரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.